Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு பார்ட்டிக்கு பிறகு Hangover குணமாக உங்கள் கிச்சனில் இருக்கும் இந்த நான்கு பொருட்களே போதுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்துவிட்டது. புத்தாண்டு என்பது உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் உற்சாகமாக கொண்டாடுவதற்கான தருணமாகும். மக்கள் தங்களுக்கு பிடித்த ஆடைகளை அணிந்து கொண்டு கொண்டாட்டங்களில் கலந்து கொள்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக கொண்டாட்டங்கள் என்றாலே மது இருக்க வேண்டும் என்பது எழுதப்படாத விதியாகிவிட்டது. விசேஷ சமயங்களில் மது அருந்துவது வேடிக்கையாக இருந்தாலும் அதன் பின் விளைவுகள் மோசமானதுதான். ஒவ்வொரு முறையும் மது அருந்தும் போது மக்கள் துடிக்கும் தலைவலி மற்றும் ஒரு பெரிய ஹேங்கோவருடன் எழுந்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை படுக்கையில் கழிக்க விரும்பவில்லை என்றால் புத்தாண்டை உங்கள் முகத்தில் புன்னகையுடன் கொண்டாட உதவும் எளிய மற்றும் பயனுள்ள தீர்வுகளை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். மோசமான ஹேங்கோவரை சரி செய்ய வீட்டு வைத்தியம் உதவும். பிரபலமான ஊட்டச்சத்து நிபுணர்களும் ஹேங்கோவரை குணப்படுத்தும் சமையலறை பொருட்களை பற்றி கூறியுள்ளார்கள். அவை என்னென்ன என்பதை இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. முதலில் இஞ்சி. இஞ்சி பல நூற்றாண்டுகளாக நமது உணவிலும் மருத்துவத்திலும் தவிர்க்க முடியாத பங்கை கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அதன் சுவையும் அதில் உள்ள மருத்துவ குணங்களும் தான். இதில் உள்ள மருத்துவ பண்புகள் செரிமான உதவி மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும். அதன் தெர்மோஜெனிக் பண்புகள் கொழுப்பை திறம்பட எரிக்க உதவுகிறது. அடுத்ததாக புதினா. புதினா அதன் தனித்துவமான வாசனைக்கு பெயர் பெற்றது. வெறும் புத்துணர்ச்சியை விட புதினாவில் உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு உதவும் கூறுகள் உள்ளன. இது ஆல்கஹாலால் ஏற்படும் கல்லீரல் பாதிப்பையும் குறைக்கும். அடுத்ததாக லெமன். இது மிகவும் பிரபலமான ஒன்றாகும். மது அருந்திய பிறகு மறுநாள் காலை எலுமிச்சை சாறு குடிப்பதை பெரும்பாலான மக்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். எலுமிச்சையில் விட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் நிறைந்தது. எலுமிச்சையை தண்ணீரில் சேர்ப்பது சிறந்த நீரேற்றத்தை அதிகரிக்கிறது. அடுத்ததாக வெள்ளரிக்காய். அதிக நீர் மற்றும் நார்ச்சத்து கொண்ட வெள்ளரிக்காய் நச்சுக்களை வெளியேற்றவும் உங்களை நீரேற்றமாக வைத்திருக்கவும் உங்கள் கல்லீரலை ஆதரிக்கவும் இது சரியான மூலப்பொருளாகும். இந்த பானத்தை தயாரிப்பது மிகவும் எளிதானது. எலுமிச்சை சாறில் இஞ்சி, புதினா, வெள்ளரிக்காய் ஆகியவற்றை சிறிது தண்ணீரில் நன்கு கலக்கவும். உங்கள் நாளை தொடங்குவதற்கு முன் இந்த பானத்தை குடிப்பது உங்களை நீரேற்றத்துடன் வைப்பதுடன் மதுவால் ஏற்படும் ஹேங்கோவரையும் குணப்படுத்தும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.